சிஸ்டர். ஐயாத்துரை ஹோட்டல் வணக்கம் அண்ணா. நான் காலையில சாப்பிட்டேன். அப்புறம் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நலம் நலமறி ஆவல். நன்றி அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க? கண்டுபிடிச்சிட்டேனா? அரவிந்த் ஹாய் அக்கா. அம்மு சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? அரவிந்த் காலை வணக்கம். அரவிந்த் என்ன சாப்பிட்டீங்க? இந்த லைவ் வீடியோவில் சில பேருக்கு ஸ்பேனர் கொடுக்குறாங்க, ஸ்பேனர் போடுறாங்க, அது எப்படி? இந்த லைவ்ல சில பேருக்கு ஸ்பேனர் கொடுக்குறாங்க, ஸ்பேனர் போடுறாங்க, அது எப்படி? ஏன் நானும் கொடுத்துருக்கேன், கொடுத்துட்டு தான் எடுத்துட்டேன். லஞ்ச் ரெடி பண்ணிட்டீங்களா வீரமணி? லஞ்ச் ரொம்ப பெருசா ஒன்றும் இல்லை, ஏன்னா சாப்பாடு, தயிர், ஊறுகாய், அவ்வளோதான் இன்னைக்கு, வேற ஒன்றும் செய்யலை. சகோதரி நீங்கள் எந்த ஊரு? அருண் நான் வந்து இருக்கிறது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கேன். அருண் நீங்க எந்த ஊரு? கோவில்பட்டியில இருந்து ஜிஜி மோகன். இனிய காலை வணக்கம்மா. அண்ணா என்னோட வீடியோலாம் ரீமேக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க, சூப்பர் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. எனக்கு சந்தோஷம் அண்ணா நீங்களாம் இந்த மாதிரி போடுறதுனால. உங்கள் வீடியோவில் கமெண்ட் போட்டிருந்தேன், பார்த்தீர்களா? இல்லையே அண்ணா. பிஜிலி அண்ணா பார்க்கலீங்களே. இதை முடிச்சுட்டு பார்க்குறேன், ஓகேங்களா? சமையல் என்ன மோகன் அண்ணா? தயிர் சாதம், ஊறுகாய். இன்னும் கொஞ்சம் வேற டைம் கிடைச்சதுன்னா ஏதாவது துவையல் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் அரைச்சிப்பேன். I am like அக்கா, ரொம்ப நன்றிம்மா. 13வது லைக் போட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா? உங்க பேர் தான் தெரியல, ஏதோ குமாரா? நிசாந்த் குமார், நிசாந்த் குமார் கரெக்டுங்களா? சாப்பிட்டீங்களா? தினேஷ் குட்டி ஹாய் தினேஷ். சாப்பிட்டேன். நீ? நானும் சாப்பிட்டுட்டேன். காலையில அதான் சொன்னேனே, பழைய கஞ்சி சாதம் சாப்பிட்டேன். சத்தியமூர்த்தி ப்ரோ சாப்பிட்டாச்சா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களான்னு அம்மு சிஸ்டர் கேட்காங்க. அம்மு சிஸ்டர் என்ன சமையல்? காலை டிஃபன், மதியம் லஞ்ச் என்ன சொல்லுங்க? அரவிந்த் லைக் போட்டுட்டேன், ரொம்ப நன்றி அரவிந்த், ரொம்ப ரொம்ப நன்றி. லைவில் இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி வணக்கங்கள். கோடான கோடி வணக்கம், என்ன கோடான கோடி நன்றி ஏசப்பா ஏசப்பாம்பாங்களா அந்த மாதிரி இருக்குது. வணக்கம் சொல்லியிருக்காங்க என்னோட ஹஸ்பண்ட் தினேஷ் குட்டி. ஹாய்மா அம்மு சிஸ்டர், நான் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க சத்தியமூர்த்தி அண்ணா? சிஸ்டர் நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு வரேன் சிஸ்டர், ஒரு 10 நிமிஷம். Okay Ammu sister, okay okay. பாருங்க. திம் திட திரிக்கடத்தோம். கௌதம் என்னது திம் தரி கிடத்தோம்? வணக்கம் டிரைவர் கௌதம். வணக்கம் bodyguard. I like you husband. நீங்க ஹோம்லி லுக்கு, ரொம்ப நன்றி. இது மாதிரி வார்த்தை கேட்கிறப்போ யூடியூப்ல வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அரவிந்த்ராஜ் உண்மைதான், நிறைய பேர் வந்து நிறைய எப்படி எப்படிலாமோ கமெண்ட் போட்டு ஒரு நல்லாவே இருப்பாங்க. லைவ் போடுறதுனால எல்லாரும் தப்பான பெண்களும் இல்ல, அவங்கள வந்து ஒரு மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்க இல்லையா? சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அரவிந்த், ரொம்ப நன்றி. அரவிந்த்ராஜ் சென்னை அப்படிங்களா Arun? Okay. Hi Siva bro. Dinesh சொல்லுங்க. ஹாய் கௌதம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
லைக் ஓகே, நன்றி நன்றி Arun. Bye sister. Okay Ammu sister எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அம்மு சிஸ்டர் 10 நிமிஷம் வேலையா இருக்கிறேன்னாங்க. ஹாய் தினேஷ் குட்டி, சொல்லுங்க தினேஷ் குட்டி, அடுத்த வார்த்தை போடுங்க. ஹாய் ஹாய்னே போடுறீங்க ரொம்ப நேரமா. எனக்கு தெரியும். ஓ, தண்ணி சாதம் ரொம்ப பிடிக்குமா? எனக்கு கூட பிடிக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் ஊறுகாய் இல்ல மீன் குழம்பு இருந்தா பிடிக்கும் இல்லையா? அதனால தான் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு நான் வந்து சாப்பிட்டேன். சிவா ப்ரோ நான் நலம், நீங்கள் நலமா? ஐயம் அக்கா. கரெக்டா சொன்ன பார்த்தீங்களா? நான் உன்னை காதலிக்கிறேன். அதுக்குதான் இவ்வளவு நேரம் ஹாய் ஹாய் போட்டுட்டு அடுத்த வார்த்தையா இது? தினேஷ் நல்லா வருவீங்க. அம்மு சிஸ்டர் ஒர்க்கு யா. ஹாய் சகோ, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? கௌதம் ப்ரோ காலையில் கஞ்சி குடிச்சிட்டு வந்தேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கேக்குறாங்க. சிவா ப்ரோ அப்படியே நான் இருக்கேன், சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டேன்றாங்க அம்மு சிஸ்டர். சிவா ப்ரோ நான் பழைய சோறு பச்சை மிளகா சூப்பர். பழைய சோறு பச்சை மிளகா சூப்பர். சரோ குட் ஆஃப்டர்நூன் சொல்றீங்க? குட் ஆஃப்டர்நூன் மா Saravanan from Singapore. Okay Singapore, வணக்கம் சிங்கப்பூர். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அம்மு சிஸ்டர் நானும் அப்படியே தான் இருக்கேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிவா ப்ரோ செம சிரிப்பு வருது. கௌதம் ப்ரோ பழைய சோறுக்கு பச்சை மிளகாய் இல்ல, மீன் குழம்பு.